Chengalpat மாவட்டம் thiruporur ஐ அடுத்த கேளம்பாக்கம் ஊராட்சியில் வீராணம் சாலை ஒட்டி சாத்தான்குப்பம் பகுதியில் சாலை போடும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த சாலையில் உயர் மின்னழுத்த கேபிளும் டிரான்ஸ்பார்மர் உள்ளது. அங்கு ஜேசிபி மூலம் சாலை பணி செய்த போது டிரைவரின் கவனக்குறைவால் உயர் அழுத்த மின் கேபிள் ஜேசிபி உராசியதால் மிகப்பெரிய சத்தத்துடன் கேபிள் வெடித்தது. இந்த விபத்தில் ஜேசிபி டிரைவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பித்து யாரிடமும் சொல்லாமல் ஜேசிபி வாகனத்தை எடுத்து சென்று விட்டார். இது சம்பந்தமாக மின்சாரத்துறைக்கு கேளம்பாக்கம் ஊராட்சி மன்றம் எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. இதனையடுத்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அருகில் இருந்த மின்சாரத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து மின்சாரத்துறை ஊழியர்கள் அதிகாரிகள் விரைந்து வந்து போர்க்கால அடிப்படையில் வேலை செய்து வருகிறார்கள். இந்த விபத்து கேளம்பாக்கம் ஊராட்சி மன்றத்தின் கவனக்குறைவே காரணம் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் பல மணி நேரம் மின்சாரம் இல்லாமல் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithigal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.